வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாமல்லபுரம் பக்கத்துல இன்னைக்கு டிவிகே உடைய பொதுக்குழு கூட்டம் வந்து கூடியிருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான தீர்மானம் என்ன தெரியுமா? அதாவது டிவிகே உடைய தலைமையை ஏற்று வருபவர்களுடனேயே கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னும் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சார பயணத்துல டிவிகே கொடியை கை காமிச்சு கொடி பறக்குது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, எழுச்சி ஆரவாரம், மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் பேசியிருந்தாரு. ஆனா என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க? முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்க டிவிகே உடைய பொதுக்குழுல. இன்னொரு பக்கத்து சில பாஜகவுடைய தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் விஜய்க்கு அந்த அளவுக்கு முட்டு கொடுத்தாரு. என்ன சொன்னாரு? விஜய் ஏன் கரூருக்கு போகல அப்படின்னு கேட்டதுக்கு விஜயுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சப்போர்ட் பண்ணாரு. ஏன்னா விஜய் கூட்டணிக்கு வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில. நம்ம தொடர்ந்து டே ஒன்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், டெஃபினட்டா விஜய் எந்த கூட்டணிக்கும் போக மாட்டாரு. ஏன்னா எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சூழல் உருவாயிரும். அப்படி அந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவானுச்சுன்னா அது திமுகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். திமுக தேர்தலில் தோல்வியை கூட சந்திச்சிடும். அதை விஜய் விரும்ப மாட்டாரு. ஏன்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க, இதை நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், ஆயிரத்தி ஒன்னாவது தடவை சொல்றேன், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க திமுக மற்றும் காங்கிரஸால் உருவாக்கப்பட்டது தான் டிவிகே, அவங்களுடைய தூண்டுதலினால் உருவாக்கப்பட்டது தான் டிவிகே அப்படின்னு நான் பல வாட்டி சொல்லிட்டேன். சொன்ன மாதிரி தானே நடந்திருக்கு. எந்த கூட்டணிக்கும் போலையே விஜய். வானதி சீனிவாசன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப கூட்டணி பலமாயிருச்சு, ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கெல்லாம் இங்க கூட்டணிக்கு வர இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடைய வருகை எதிர்பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா பேசினாங்க. நம்ம அப்பவே வீடியோல சொல்லியிருந்தோம், அக்கா இவ்வளவு மகிழ்ச்சி வேண்டாம், டெஃபினட்டா விஜய் வரமாட்டாரு, நம்பி ஏமாறாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதுதான் வந்து நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் ரெண்டு ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சட்டநாதர் சுவாமி திருக்கோவில் இருக்குல்ல, சீர்காழியில இருக்கு. சட்ட சிக்கல்களை சரி செய்யும் சட்டநாதர் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ கே என் நேரு சட்டநாதர் சுவாமி கோவில்ல மனமுருகி வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் இடி கே என் நேரு டிபார்ட்மெண்ட்ல பணி நியமனம் வழங்கினதுல பெரிய அளவுக்கு ஒரு ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு போஸ்டிங்க்கு வாங்கி போஸ்டிங் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு போஸ்டிங்கு இது மாதிரி பணம் பெற்று போஸ்டிங் வந்து போடப்பட்டிருக்கு. இதனால எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. நேரு அவர்களுடைய சகோதரர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இடி ரைடு நடத்தினப்ப அது தொடர்பான ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. அப்ப இடி உடைய விசாரணை வளையத்துக்குள்ள கே என் நேரு வந்து இப்ப இருக்காரு. ஸோ இதுல இருந்தெல்லாம் சரி செய்வதற்காக சட்டநாதர் சுவாமி திருக்கோவிலுக்கு கே என் நேரு போய் மனமுருகி வேண்டியிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் அளவு இருக்குல்ல, அதை படிப்படியாக இந்தியா குறைக்க இருக்காங்க.
ட்ரம்ப்புடைய அழுத்தத்துக்கு இந்தியா அடி பணிஞ்சிருச்சு, மோடி பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னோம், எந்த மிரட்டலுக்கும் அடி பணியக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இந்தியா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதுதான் நடந்திருக்கு. என்னன்னா செப்டம்பர் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது அக்டோபர் மாதத்துல கச்சா எண்ணெயுடைய அந்த இறக்குமதி அளவை இந்தியா அதிகரிச்சிருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த அளவை அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் டேட்டாவோட வெளிவந்திருக்கு. நீங்க செப்டம்பர் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா செப்டம்பர் மாசத்துல ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி நாலு நாலு மில்லியன் பேரல் பெர் டே, ஒரு நாளைக்கு one point four four million பேரலை நம்ம வந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம். இது அக்டோபர் மாசத்துல பார்த்தீங்கன்னா one point four eight million barrel per day அப்படிங்கிற அளவுக்கு கூடியிருக்கு. அப்போ செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது அக்டோபரில் நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய அளவை கூட்டியிருக்கோம் அப்படின்னு டேட்டாவோட தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ இது அமெரிக்காவுக்கும் சரி, அமெரிக்காவுக்கு ஜால்ரா போடக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி ஆதரவாளர்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.